சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்க நண்பர்களே, கணவன் அழகா இல்லைன்னு சொல்லி ஒரு இளம் பெண் ரொம்பவே மனசளவில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த கணவனை பிடிக்கல, என்னுடைய அழகு என்ன, அவனுடைய அழகு என்ன, என் அழகுக்கு கொஞ்சம் கூட அவன் ஈடு இல்லைன்னு சொல்லி தன்னுடைய அப்பா அம்மா முன்னாடியே கட்டிக்கிட்ட கணவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு வந்தாங்க ஒரு இளம் பெண். என்னடா நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல பையனை கட்டி வச்சிருக்கோம், அவன் குணத்தில் சிறந்தவனாக இருக்கான், ஆனால் அழகை பார்த்து நம்ம பொண்ணு இப்படி அந்த மாப்பிள்ளையை அசிங்கப்படுத்துறாருன்னு சொல்லி திடீர்னு அவங்க அப்பா அம்மா ஒரு நாள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவுக்கு பின்னாடி அந்த இளம் பெண் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்துச்சு. கணவன் அழகா இல்லை கருப்பாக இருக்கான்னு சொல்லி அந்த பெண் வெறுத்து ஒதுக்குன சூழ்நிலையில் அவங்க அப்பா அம்மா எடுத்த முடிவால் இன்னைக்கு கணவன் தான் உலகம்னு சொல்லி அந்த பெண் மனசை மாற்றிக்கிட்டு நிற்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். சுவாரஸ்யமான இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோயம்புத்தூர் RS புரத்தை சேர்ந்தவர் புருஷோத்தமன். இவரோட மனைவி ருக்மணி. இவங்க அதே பகுதியில் ஒரு பெரிய ஜவுளி கடையை வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. நல்ல பிஸ்னஸ், நல்ல வியாபாரம் ஆகுது. அங்கேயே ஒரு சொந்த வீடு, காருன்னு நல்லா வசதியாக தான் வாழ்கிறாங்க. புருஷோத்தமன் கடினமான உழைப்பாளிங்க. சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் இந்த கடையை ஆரம்பித்தார். அதனால் அவர் ஒரு கம்பெனிக்கு ஒரு கடைக்கு ஓனருங்கிற எண்ணம் கூட அவருக்கு எப்பவுமே வந்ததில்லை. வேலைக்காரங்களோட வேலைக்காரங்களாக எப்போவுமே சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். இவருக்கு நல்லா உழைக்கிறவங்களை கண்டாலே ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அவங்களுக்கு தான் முதல் மரியாதை தருவார். அவருக்கு ஒரே ஒரு மகள் இருக்காங்க. அவங்க பேர் சாந்தா. இவங்களுக்கு ஒரே மகள்ங்கிறதால இவங்க கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு வராங்க. அவள் என்ன கேட்குறாளோ அதை அடுத்த நாளே வாங்கி கொடுத்துருவாங்க. சாந்தா ஒரு MBA பட்டதாரிங்க. தனக்கு அப்புறம் தன்னோட பிஸ்னஸை தன்னோட மகள்கிட்ட ஒப்படைச்சிரும்னு நினச்சி தான் சாந்தாவை MBA படிக்க வச்சார். மகள் படிப்பு முடித்த கையோட ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து அவளுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு புருஷோத்தமன் நினைக்கிறாரு. அவளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாப்பிள்ளையாக தேடிட்டு இருக்காரு. நிறைய வசதி உள்ள அழகான மாப்பிள்ளையெல்லாம் சாந்தாவை பெண் பார்க்க வராங்க. அந்த வகையில் திருப்பூரில் இருக்கிற ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனோட மகனை சாந்தாவுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. சாந்தாவோட அப்பா தன்னோட மகளோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி ரொம்ப அக்கறையாக இருப்பார். அவள் நம்ம வீட்டில் ராணி மாதிரி வளர்ந்தவ, அவள் இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அதே போல் இருப்பான்னு சொல்ல முடியாது. சின்ன பொண்ணு பக்குவமாக ஃபேமிலியை ரன் பண்ணுவாளோ மாட்டாளோன்னு தோணுது. ஃபேமிலியில் மாமனார் மாமியார் கராராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மாப்பிள்ளையாக வரப்போறவர் நம்ம மகளை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழணும், அதுக்கு மாப்பிள்ளையோட கேரக்டர் நல்லா இருக்கணும்னு நினச்சி மாப்பிள்ளையை வேவு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. பார்த்தவருக்கு செம்ம அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா அந்த மாப்பிள்ளைக்கு நிறைய கெட்ட பழக்கம் இருக்குது. எப்போ பார்த்தாலும் போதையிலேயே இருப்பாராம். அவரால் தன்னோட மகளை சந்தோஷமாக வச்சுக்க முடியாதுன்னு முடிவு பண்ணி, மாப்பிள்ளை அழகாக இருந்தால் போதாது, நல்ல மனுஷனாக இருக்கணும், உன்னை கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்கணும், இந்த பையனால் உன்னை நல்லா பார்த்துக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி சாந்தா கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அந்த பையனோட அழகு சாந்தாவோட கண்ணை மறைக்குது. அவனை தான் மேரேஜ் பண்ணிக்கன்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக சொல்கிறா.
அவனை மேரேஜ் பண்ணிக்கிட்டு மேரேஜுக்கு அப்புறம் நான் அவனை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவேன் தன்னை அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே சமாதானம் செஞ்சுக்கிறத புருஷோத்தமன் கவனிக்கிறாரு. தன்னோட மகளுக்கு இன்னும் வாழ்க்கையோட தத்துவம் கஷ்டம் புரியல, நம்ம பொண்ணை நம்ம நல்லா செல்லம் கொடுத்து நல்லா கெடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் இப்போதான் புரிஞ்சுக்கிறாரு. அடுத்த நாள் தன்னோட நண்பரோட மகன் தினேஷை பற்றி கேள்விப்படுறாரு. அந்த பையன் அப்பாவோட சப்போர்ட் இல்லாமல் வசதி வாய்ப்பு இருந்தும் அவரே சொந்தமாக உழைச்சி அவரோட முயற்சியிலேயே ஒரு ஜவுளி கடையை சக்ஸஸாக ரன் பண்ணிட்டு வர்றதா கேள்விப்படுறாரு. அவரை பற்றி நல்லா விசாரிக்கவும் செய்கிறாரு. அந்த பையன் நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அவரே சுயமாக முன்னேறிட்டு வராருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் பையன் கொஞ்சம் கருப்பாக இருப்பார். அந்த பையனை பற்றி புருஷோத்தமன் தன்னோட மனைவி ருக்மணி கிட்டே சொல்லி தன்னோட மகனுக்கு ஏற்ற மாப்பிள்ளை இவர் தான் முடிவு பண்ணுறாங்க. அந்த பையனை பற்றி சாந்தா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவ அந்த பையன் அழகா இல்லை, கருப்பாக இருக்கான்னு சொல்லி மேரேஜ் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி திட்டவட்டமாக மறுக்கிறா. ஆனால் தன்னோட பொண்ணோட அறியாமையை நினச்சி புருஷோத்தமன் ரொம்ப வெக்ஸ் ஆகிறாரு. குடிகாரன் கூட வாழ ரெடியாக இருக்கா, அவனை மேரேஜ் பண்ணிட்டு என்னோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துன்னு சொல்கிறா. ஆனால் இந்த பையன் கருப்பாக இருக்காங்கிற ஒரு காரணத்துக்காக இப்படி சொல்கிறாளேன்னு சொல்லி நம்ம பொண்ணு நம்ம நல்லா செல்லம் கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிட்டோமே, கஷ்டத்தை கொடுக்காம வெறும் வசதியாக வாழ வச்சு இப்படி கெடுத்து வச்சிட்டோமேன்னு அவரே நொந்துக்கிறாரு. ஒரு தகப்பனா நம்ம இப்படியே விட்டுறக்கூடாதுன்னு நினச்சி தன்னோட பொண்ணை கம்பல் பண்ணி அந்த தினேஷுங்கிற பையனுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிடுறாங்க. மேரேஜ் பண்ண நாள்லேருந்து சாந்தா தினேஷ் கூட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருப்பாங்க. ஏட்டிக்கு போட்டியாவே பண்ணுவா. தினேஷ்க்கு ரொம்பவுமே கவலையாயிடுது. நல்ல குடும்பத்து பெண் கிடைச்சியும் நம்ம அழகா இல்லைன்னு இப்படி நம்ம கூட சந்தோஷமாக வாழ மாட்டேங்கிறாளே நினச்சி அவருக்கு ரொம்பவும் கவலையாயிடுதுங்க. தினேஷை பொது இடத்துல கூட என்னுடைய அழகுக்கு ஏற்ற ஆளா நின்று எங்கள் அப்பா அம்மா கம்பல் பண்ணி என் வாழ்க்கை இப்படி பாலுங்கணத்தில் தள்ளிட்டாங்களேன்னு சொல்லி பொது இடம் கூட பார்க்காம தினேஷை ரொம்ப கேவலமாக பேசுவா. சாந்தாவோட அப்பா புருஷோத்தமன் இதை பார்த்து ரொம்பவும் மனவேதனைப்படுவார். தினேஷ் கிட்ட என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, என் பொண்ணு இந்த அளவுக்கு இருப்பான்னு நினச்சி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு புருஷோத்தமனும் ருக்மணியும் தன்னோட மாப்பிள்ளை தினேஷ் கிட்ட ரொம்பவும் வருத்தப்படுவாங்க. தினேஷ் பொறுமைசாலிங்கிறதால அவருக்கு சரி விடுங்க அங்கிள், என் பொண்டாட்டி தானே என்னை திட்டினா, அவமானப்படுத்தினா, திட்டுனா பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ரொம்பவும் அவங்கள சமாதானப்படுத்துவார். புருஷோத்தமனுக்கு கண்ணை கலங்கிடுங்க. ஒரு நல்ல தகப்பனா நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல கணவரை தேடி வச்சுட்டேன், ஆனால் உங்களுக்கு என் பொண்ணு நல்ல மனைவியே இல்லைன்னு ரொம்ப கண் கலங்குவார். அடுத்த நாள் சாந்தா கிட்டையும் தினேஷ் கிட்டையும் சிதம்பரத்தில் இருக்கிற தன்னோட மாமியார், அதாவது ருக்மணியோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. ருக்மணியும் தன்னோட மகள் சாந்தா கிட்ட, ஆமாண்டி தாத்தாவும் பாட்டியும் மேரேஜுக்கு வந்துட்டு போனதோட சரி, அவங்க அங்கே தனியாக தானே இருக்காங்க, நம்ம மாப்பிள்ளையும் உன்னையும் அவங்க நல்லா கவனிக்கணுமா, போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறா. இந்த அழகான மூஞ்ச சிதம்பரத்துக்கும் கூட்டி போய் காட்டணுமா, சரி போகிறோம், அங்கே போனால் எல்லாரும் இவரோட அழகை பார்த்து வர்ணிப்பாங்கல்ல, அப்போ புரியும் அவருக்கு அப்படின்னு சொல்லி தினேஷை பார்த்து கிண்டலாக பேசுகிறா. சாந்தாவுக்கு அவளோட பாட்டி மேலேயும் தாத்தா மேலேயும் அளவு கடந்த பாசம், மரியாதை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவங்க ஒரு இளம் ஜோடி மாதிரியே ஒன்றாவே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வயசுலேயும் அவங்க லைஃப்பில் ஹாப்பியாக தனியாக என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு வராங்க. அதனாலேயே நல்ல வசதி இருந்தும் தன்னோட மகளோட வீட்டில் வந்து தங்காமல் அவங்க தனியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு வராங்க. சாந்தா தன்னோட பாட்டிக்கிட்ட, பாட்டி தாத்தா அந்த காலத்து ஆண் அழகுங்கிறதால அவரை மேரேஜ் பண்ணிட்டு இப்போவும் அவரை விடாமல் லவ் பண்ணுறியா, என்ஜாயாக இருக்கியே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவா. நானும் அப்படி தான் ஒரு காலத்தில் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாள். இப்போ தினேஷும் சாந்தாவும் சாந்தாவோட பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. இப்போவும் அந்த வயதான தம்பதிங்க ஓடி பிடிச்சி விளையாடுறதை பார்த்து சாந்தாவும் தினேஷும் ஆச்சரியப்படுறாங்க. சாந்தாவோட தாத்தாவும் பாட்டியும் புதுசாக திருமணமான ஜோடியை வரவேற்று நல்லா கவனிக்கிறாங்க. ஓய் ஆண்டாளு, நம்ம பேர பசங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு தாத்தா பாட்டியை பார்த்து சொல்கிறாரு. பாட்டியும் இதோ கொண்டு வர முறுக்கு மீச அப்படின்னு கிண்டலாக சொல்லிட்டு போகிறத பார்த்து தினேஷுக்கும் சாந்தாவுக்கும் ரொம்ப பொறாமையாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பாட்டி காஃபி பொடி இருக்கிற டப்பாவை கொண்டு வந்து தாத்தா கிட்ட கொடுத்து இதை திறந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறா. தாத்தாவும் அதை வாங்கி திறந்து கொடுத்துட்டு மகிழ்ச்சியாக பெருமிதத்தோட தன்னோட மீசையை முறுக்கி விடுறாரு. அந்த பாட்டி அந்த டப்பாவை வாங்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே சமையலறைக்கு ஓடி போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் காஃபி போட்டு கொண்டு வந்து சாந்தாவுக்கும் தினேஷும் தராங்க. ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. அடுத்த நாள் சாந்தா தாத்தா கிட்ட பேசிக்கிட்டு உட்காந்துருக்கா. தினேஷ் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்கான். பாட்டி நேராக கிச்சன்லேருந்து வராங்க. தாத்தா கிட்ட ஒரு மசாலா டப்பாவை கொடுத்து இந்த மூடியை கழட்டி கொடுங்க, எனக்கு தெம்பு பத்த மாட்டேங்குது, திறக்க முடியலன்னு சொல்கிறா. உடனே சாந்தா குடு பாட்டி நான் திறந்து தரேன்னு சொல்கிறா. இல்லை இல்லை, இது தாத்தா தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி புடிவாதமாக சொல்கிறாங்க. மறுபடியும் தாத்தா அந்த மசாலா டப்பா மூடியை திறந்து கொடுத்துட்டு பாட்டி அந்த டப்பாவை வாங்கின உடனே வெக்கப்பட்டுக்கிட்டே உள்ளே ஓடுறா. தாத்தாவும் எப்படி திறந்தேன் பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மீசையை பெருமிதமாக முறுக்கி விடுறாரு. கொஞ்ச நேரத்தில் பாட்டி சமைச்ச சிக்கன் பிரியாணியை சாந்தா ஒரு புடி பிடிக்கிறா. தினேஷ் சாப்பிட்டானா இல்லையான்னு கூட சாந்தா கண்டுக்கல. தினேஷ் தாத்தா கூட சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டு சுவாரஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஈவினிங் டைமில் மறுபடியும் பாட்டி தாத்தா கிட்ட காஃபி டப்பா கொடுத்து இந்தாங்க இந்த மூடியை திறந்து கொடுங்க, என்னால் திறக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சாந்தாவுக்கு கடுப்பாகுது. பாட்டி ஏன் தாத்தாவை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்க, நான் திறந்து தரேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, என்னதான் உன் பிரச்சனை அப்படி இங்கே கொடுங்க நான் திறந்து தரேன்னு சொல்லி டென்ஷனாக கேட்குறா. இல்லை இல்லடி அம்மா, உன் தாத்தா தான் இதை திறக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி விடாபடியாக சொல்கிறாங்க. தாத்தாவும் அந்த காஃபி டப்பா மூடியை வாங்கி திறந்து கொடுத்துட்டு மறுபடியும் தன்னோட மீசையை முறுக்கி வர்றதை பார்த்து அந்த பாட்டி வெக்கப்பட்டுக்கிட்டு கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே சாந்தா கிச்சனுக்குள்ளே போகிறா. அங்கே காஃபி போட்டுட்டு இருக்க பாட்டியை பார்த்து ஏன் பாட்டி இப்படி பண்ணுற, இந்த வயசில் இவ்வளோ லவ்ஸ் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த காஃபி டப்பா மூடியை திறக்கிறா. அது ஈஸியாக திறந்துக்குது. அதான் இவ்வளோ ஈஸியாக திறக்க முடியல பாட்டி, பின்ன ஏன் பாட்டி இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறா. அம்மாடி, இந்த டப்பாவோட மூடியை திறக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, நான் ஈஸியாக திறந்துக்குவேன். நான் உங்கள் தாத்தாவை திறக்க சொன்னால் அவருக்கு இன்னும் நான் பலசாலியாக இருக்கான்னு ஒரு சந்தோஷம் பெருமை தான் இருக்கும். இந்த வீட்டு ஆம்பளைன்னு அவருக்கு கெத்தாகவும் இருக்கும். இன்னும் இந்த வீட்டுக்கு உபயோகமாக இருக்கிறேமே அப்படிங்கிற மகிழ்ச்சியும் இருக்கும். நான் இன்னும் அவரை சார்ந்து தான் இருக்கிறேங்கிற ஆளுமையும் அவருக்கு வரும். ஒரு பொண்ணு ஒரு ஆணுக்கு கீழே இருக்கிறது ஒன்றும் அடிமை கிடையாதுமா. அதில் தான் அந்த பொண்ணோட பாதுகாப்பும் மரியாதையும் இருக்குது. திருமண வாழ்க்கையோட அடிப்படையே அதான். இவ்வளோ வயசாயும் எங்களோட இளம அழகுலாம் போயும் நாங்கள் சந்தோஷமாக இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு வரோம்னா அது காரணம் என்ன தெரியுமா? நான் அவருக்கு கொடுக்குற மரியாதை, அவர் எனக்கு கொடுக்குற முக்கியத்துவம் தான் காரணம். அழகுலாம் ஆயுசுக்கும் நம்ம கூட வராதுமா, நல்ல மனசு தான் நம்ம கூட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியோட சந்தோஷமான வாழ்க்கைக்கு காரணமான ரகசியத்தை சாந்தா இப்போ புரிஞ்சுக்கிட்டா.
நாம் இவ்வளோ அவமானப்படுத்தியும் பொது இடத்துல வச்சு அசிங்கப்படுத்தியும் நம்ம மேலே கொஞ்சம் கூட கோவப்படாத நம்ம புருஷனோட தினேஷை பார்க்குறான். அவளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அழகுங்கிறது நிரந்தரம் இல்லை, நம்மளை நல்லா பார்த்துக்கிற நல்ல குணம் தான் நிரந்தரம்னு அன்னைக்கு சாந்தா புரிஞ்சுக்கிறா. பொதுவாக கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த சாந்தா தினேஷோட வாழ்க்கையில் இனிமே பிரச்சனைக்கு இடமே இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.